السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலான் மாதத்தை நாம் அனைவரும் அடைந்து இரண்டாவது பத்தும் எம்மை விட்டும் கடக்க இருக்கின்றது. ஓரிரு நாட்களிலே இரண்டாவது பத்தையும் நாம் வழி அனுப்ப தயாராக இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலானிலே நாம் அனைவரும் மஸ்ஜிதுடன் மிக நெருங்கிய தொடர்புள்ளவர்களாக இருக்கின்றோம். இதன் சிறப்பை நாம் அனைவரும் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். விசேஷமாக கடைசி பத்திலே இன்னும் மஸ்ஜிதுடன் நெருங்கப் போகின்றோம். மஸ்ஜிதுடன் நெருங்கக்கூடியவர்களுக்குரிய சிறப்புகள் என்ன, எப்படியெல்லாம் மஸ்ஜிதில் நடந்து கொள்ள வேண்டும், இதிலே என்னென்ன அமல்களெல்லாம் இருக்கின்றன என்பதை நாம் அனைவரும் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாளையிலே மனிதர்கள் கஷ்டப்படும் பொழுது அர்ஷுடைய நிழலை பெறக்கூடிய 7 நபர்களை சொன்னார்கள். அதில் ஒருவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித். ஒரு மனிதர் அவரது உள்ளம் எப்பொழுதும் மஸ்ஜிதுடன் தொடர்பு பெற்றதாக இருக்கின்றது. அவர் எங்கு சென்றாலும் மஸ்ஜிதை தேடுகின்றார். பயணம் சென்றாலும் எங்கே மஸ்ஜித் இருக்கின்றது என்று அவரது உள்ளம் தேடுகின்றது. இந்த மனிதருக்கு நாளை மறுமை நாளையிலே அரசுடைய நிழலை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தன் பிரகாசம் என்ற ஒரு சூறாவை வைத்திருக்கின்றான், சூரத்து நூர். அதில் அல்லாஹு தஆலா தன்னை பற்றி சொல்கின்றான், அல்லாஹு நூரு ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் வானம் பூமியுடைய பிரகாசமாக நூறாக இருக்கின்றான் என்று தன் ஒளியை பற்றி, வெளிச்சத்தை பற்றி பேசிவிட்டு அடுத்த ஆயத்தில் சொல்கின்றான், ஃபீ புயூத்தின் அதினல்லாஹ் அன் துர்ஃப வ யுத்கர ஃபீஹா இஸ்முஹு. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மஸ்ஜிதுகளிலே அவன் பெயர் உயர்த்தப்படுவதையும் சொல்லப்படுவதையும் திக்ரு செய்யப்படுவதையும் அல்லாஹ் அதற்குரிய அனுமதியை கொடுத்து விட்டான், விரும்புகின்றான். இந்த மஸ்ஜிதில் சில மனிதர்கள் தஸ்பீஹ் காலையிலும் மாலையிலும் செய்வார்கள். யுஸப்பிஹு லஹு ஃபீஹா பில் குதுவி வல் ஆசால். காலையிலும் மாலையிலும் சில மனிதர்கள் இந்த மஸ்ஜிதில் இருந்து கொண்டு தஸ்பீஹ் செய்வார்கள். அல்லாஹ் இவர்களை பற்றி சொல்கின்றான், ரிஜால் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பை. இவர்கள் தான் உண்மையான மனிதர்கள். ரிஜால் ரிஜால் என்று 3 இடங்களிலே அல்லாஹ் சொல்கின்றான். அதில் அல்லாஹு தாலா உண்மையான மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய இடம் மஸ்ஜிதிலே அமல் செய்யக்கூடியவர்கள், மஸ்ஜிதிலே இருந்து தனது நேரத்தை செலவழிக்கக்கூடியவர்கள். இவர்கள் யார்? கொடுக்கல் வாங்கலோ வியாபாரத்தோ வியாபாரமோ தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும் ஜக்காத்தை கொடுப்பதை விட்டும் தடுக்க மாட்டாது. அவர்கள் எப்பொழுதும் மறுமையை பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். தொடர்பு என்ன கண்ணியமானவர்களே? அல்லாஹ் பிரகாசத்தை பற்றி பேசிவிட்டு மஸ்ஜிதை பற்றியும் மஸ்ஜிதில் திக்ர் செய்யக்கூடிய மனிதர்களை பற்றியும் பேசுகின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தன் பிரகாசத்தை யார் மஸ்ஜிதிலே நேரத்தை செலவழிக்கின்றார்களோ, மஸ்ஜிதுக்காக வேண்டி காலத்தை கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தன் பிரகாசத்தை கொடுப்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையை மஸ்ஜிதுடன் தொடர்புபடுத்தி இருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு பக்கத்திலே தனது வீடுகளை அமைத்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ரை தொழுது விட்டால் தொழுத இடத்தில் சூரியன் உதிக்கும் வரைக்கும் இருந்து அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டு குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்திலிருந்து திரும்பி வந்து விட்டால் அல்லது ஒரு யுத்தத்திலிருந்து திரும்பி வந்து விட்டால் வீட்டுக்கு செல்வதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வருவார்கள். 2 ரக்அத் தொழுது விட்டு தான் வீட்டுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது மௌத்துடைய சந்தர்ப்பத்தில் கூட, கடைசி சந்தர்ப்பத்தில் கூட மஸ்ஜிதை பற்றி, மஸ்ஜிதில் தொழுகைக்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய மக்களை பற்றி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்று ஹதீஸ்களிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, யார் தொழுகைக்காக வேண்டி வருகின்றார்களோ, பேணுதலாக மஸ்ஜிதிலே கலந்து கொள்கின்றார்களோ அவர்கள் மிகச் சிறந்தவர்கள், அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் மிகச் சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அமல்களில் அல்லாஹுக்கு மிக விருப்பமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, உரிய நேரத்திலே தொழுவது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, விசேஷமாக ஜமாஅத்திலே தொழுவது தனித்து தொழுவதை விட 26 மடங்கு மிகச் சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். யார் மஸ்ஜிதுக்கு வுது செய்து கொண்டு, அழகான முறையிலே வுது செய்து கொண்டு தொழுகைக்காக வேண்டி மஸ்ஜிதுக்கு வருகின்றார், அவரது நோக்கம் தொழுவது மாத்திரம்தான் இருக்கின்றது என்றால் அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுகளுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்தஸ்தை உயர்த்துகின்றான், பாவங்களை மன்னிக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மஸ்ஜிதிலே நீண்ட நேரம் நாம் உட்காருவது என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் மஸ்ஜிதிலே தொழுகைக்காக வேண்டியும் அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக வேண்டியும் நேரத்தை ஒதுக்குகின்றாரோ அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவரை பார்த்து சந்தோஷப்படுகின்றான். எப்படி சந்தோஷப்படுகின்றான் என்றால், நீண்ட நாட்களாக ஒருவர் காணாமல் போயிருக்கின்றார், பயணம் செய்திருக்கின்றார். நீண்ட நாட்களுக்கு பின்னால் தெரிந்த ஒருவரை கண்டால் எப்படி சந்தோஷப்படுகின்றோம், ரெண்டு பேரும் சந்தோஷப்படுகின்றோமோ, இதே போன்று மஸ்ஜிதுக்கு வரக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, கடைசி பத்திலே நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல் தான் இஃதிகாஃபுடைய அமலாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ரை தேடி ரமலான் முழுக்க இஃதிகாஃப் இருந்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் பத்திலே இஃதிகாஃப் இருந்தார்கள், இரண்டாவது பத்திலே இஃதிகாஃப் இருந்தார்கள். சொன்னார்கள், நான் லைலத்துல் கத்ரை தேடி முதல் பத்தில் இஃதிகாஃப் இருந்தேன், அது எனக்கு கிடைக்கவில்லை. இரண்டாவது பத்தில் இஃதிகாஃப் இருந்தேன், கிடைக்கவில்லை. மூன்றாவது பத்தில் அது இருப்பதாக எனக்கு சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையிலே மூன்றாவது பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வருடமும் விடுபடாமல் இஃதிகாஃப் இருந்திருக்கின்றார்கள். ஒரு வருடம் அவர்களுக்கு விடுபட்டது, அதை கதா செய்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு மாதத்திலே இருந்ததாக ஹதீஸ்களிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஏன் இஃதிகாஃப் இருக்க வேண்டும், எதற்காக வேண்டி இந்த இஃதிகாஃப் என்ற அமல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை உலமாக்கள் மிக தெளிவாக எழுதியிருக்கின்றார்கள். முதலாவது, மன தூய்மையை உண்டாக்க வேண்டும் என்பது இஃதிகாஃபுடைய பிரதானமான நோக்கமாக இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மஸ்ஜிதே இருந்து கொண்டு என்னை பார்க்க வேண்டும், நான் செய்யக்கூடிய ஓர் அமலும் மன தூய்மையாக அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி மன தூய்மையை உண்டாக்கும் நோக்கத்திலே இஃதிகாஃப் இருக்க வேண்டும் என்பதை உலமாக்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இதே போன்று வீண் பேச்சுக்களை ஒரு மனிதன் விடுவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இஃதிகாஃப் இருக்கின்றது. வீணான சாப்பாடுகள், வீணான தூக்கங்கள், வீணாக மனிதர்களுடன் சேர்ந்திருப்பது, இப்படிப்பட்ட விடயங்களை விட்டும் ஒரு மனிதன் நீங்கி தவிர்ந்து கொண்டு நல்ல விடயங்களிலே ஈடுபடுவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. விசேஷமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் நல்ல பண்புகளை கொண்டு வருவதற்கு சொன்ன ஒரு ஹதீஸ் தான், இன் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனி. ஒரு மனிதன் அழகான முஸ்லிமாக மாற வேண்டும் என்றால் தேவையற்ற காரியங்களை விட வேண்டும், தேவையற்ற பேச்சுக்களை விட வேண்டும், தேவையற்ற பயணங்களை விட வேண்டும், தேவையற்ற உறவுகளை விட வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எனவே இவைகளை விட்டுவிட்டு ஒரு மனிதன் மஸ்ஜிதிலே இருக்கும் பொழுது தன்னிடத்தில் மாற்றத்தை உண்டாக்கலாம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மூன்று விடயங்களை மாற்றிக்கொள்வதன் மூலமாக ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். முதலாவது, பேச்சில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றம். இரண்டாவது, யாருடன் பழகுகின்றாரோ அந்த பழகக்கூடிய நபர்களுடன் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம். மூன்றாவது, இடத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம். இந்த மூன்று மாற்றத்தின் மூலமாக ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை மாற்றலாம். அவர் பேசக்கூடிய வீணான அல்லாஹ் தடுத்த பேச்சுக்களை விட்டுவிட்டு புறம் பேசுதல், பொய் பேசுதல், கோல் சொல்தல், இப்படியான மோசமான பேச்சுக்களை விட்டுவிட்டு குத்து வார்த்தை சொல்தல். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இப்படியான மோசமான பேச்சுக்களை விட்டுவிட்டு ஒரு மனிதன் நல்ல பேச்சுக்களை தெரிவு செய்து பேசுவதன் மூலமாக அந்த மனிதன் நல்ல ஒரு மனிதனாக மாற முடியும். இரண்டாவது, யாருடன் பழகுகின்றாரோ அப்படிப்பட்ட மோசமான உறவுகளை விட்டுவிட்டு, மோசமான ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுவிட்டு நல்ல உறவுகளை ஒரு மனிதன் தெரிவு செய்யும் பொழுது, அதை தன் வாழ்க்கையிலே எடுத்துக்கொள்ளும் பொழுது, அப்படிப்பட்ட உறவுகளை தன் வாழ்க்கையிலே ஒரு மனிதன் தெரிவு செய்யும் பொழுது, அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அவன் சிறந்த ஒரு மனிதனாக மாற முடியும். 99 கொலை செய்தவனுடைய அந்த சம்பவம் மிக தெளிவாக சொல்கின்றது. அந்த ஆலிம் சொன்னார், நீ திருந்த வேண்டும் என்றால் இந்த ஊரை விட்டு விட்டு செல், காரணம் இங்கே மோசமான நண்பர்கள் இருக்கின்றார்கள், அவர்களை வைத்துவிட்டு உன்னால் திருந்த முடியாது என்று சொன்னார். மூன்றாவது கண்ணியமானவர்களே, இடத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம். நாம் அனைவரும் தொழிலுடன், குடும்பத்துடன், வியாபாரத்துடன், இப்படியான ஒரு நோக்கத்துடன் வாழ்க்கை முழுக்க கழித்து கொண்டிருக்கின்றோம். இதை அனைத்தையும் விட்டுவிட்டு நாம் மஸ்ஜிதுக்கென்றே ஒதுங்கும் பொழுது அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எம்மிடத்தில் பாரிய ஒரு மாற்றத்தை நாம் உண்டாக்க முடியும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இஅ்திகாஃபுடைய பிரதானமான நோக்கம் நாம் அதிகமாக இபாதத் செய்ய வேண்டும். விசேஷமாக இரவு வணக்கம் இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் லைலத்துல் கத்ருடைய இரவிலே, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ரமலானுடைய இரவுகளிலே ஈமானுடன் நம்பிக்கையுடன் நன்மையை எதிர்பார்த்து நின்று வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இதே போன்று குர்ஆன் ஓதுவதற்கு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இஅ்திகாஃப் இருக்கின்றது. இஸ்திக்ஃபார், இதே போன்று அல்லாஹ்வை அதிகம் ஞாபகப்படுத்தி திக்ர் செய்வதற்கும் அல்லாஹுடன் தனிப்பட்ட முறையிலே உரையாடி பேசி அன்பை பரிமாறிக்கொள்வதற்கும் நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இஅ்திகாஃப் இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹுடன் உள்ள தொடர்பை நாம் கூட்டிக் கொண்டு நாம் வாழ்க்கையிலே அல்லாஹ்வை விட்டும் சில சந்தர்ப்பங்களிலே தூரமாகி இருப்போம். அந்த தூரத்தை நீக்கி நாம் அல்லாஹ்விடத்தில் உள்ள உறவை பலப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாம் இந்த இஅ்திகாஃபின் மூலம் ஏற்படுத்த முடியும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்திலே அல்லாஹ் தந்த மிகச்சிறந்த பாக்கியம் சிந்தனை என்ற பாக்கியம். அல்லாஹ் மிருகங்களை விட்டும் மனிதர்களாகிய எம்மை இந்த சிந்தனையை கொண்டு, பகுத்தறிவை கொண்டு அல்லாஹு தஆலா வித்தியாசப்படுத்தி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வீணான விடயங்களை நாம் சிந்தித்திருப்போம். நல்ல விடயங்களை சிந்திப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இந்த இஅ்திகாஃபை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இஅ்திகாஃப் மஸ்ஜிதிலே இருந்து கொண்டு அந்த நேரத்தை நாம் கழித்து நல்ல விடயங்களை சிந்திப்பதன் ஊடாக அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தந்த பகுத்தறிவு என்ற பாக்கியத்தை மிகச் சிறந்த முறையிலே பயன்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக நாம் இந்த இஅ்திகாஃபை பயன்படுத்தலாம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று நாம் இந்த இஅ்திகாஃபின் மூலமாக நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய இந்த சுன்னாவை ஹயாத்தாக்குகின்றோம். மனிதர்களில் அதிகமானவர்கள் விட்டுவிட்ட இந்த சுன்னாவை ஹயாத்தாக்கி வாழ்க்கையிலே பாவங்களை விட்டுவிடுவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இந்த இஅ்திகாஃப் அமைகின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சில சூழல்கள் பாவத்தை தூண்டிக்கொண்டே இருக்கும்.
சில பேச்சுக்கள் பாவத்தை தூண்டிக்கொண்டே இருக்கும், சில சப்தங்கள் பாவத்தை தூண்டிக்கொண்டே இருக்கும். மஸ்ஜிதிலே இருக்கக்கூடிய எந்த இடத்திலும் பாவத்தை தூண்டக்கூடிய சப்தங்களோ சூழல்களோ எதுவுமே கிடையாது. இங்கே இருப்பது நல்ல அமல்களை தூண்டக்கூடிய அதானும் இமாமத்தும் குர்ஆனும் திக்ரும் தான் இங்கே இருக்கின்றது. எனவே ஒரு மனிதன் பாவத்தை விட்டும் நீங்கி பாவத்தை தன் வாழ்க்கையிலே கலட்டி வீசி நல்ல காரியத்தை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை இந்த இஅ்திகாஃபின் மூலம் பயன்படுத்துகின்றான். மிகச் சிறந்த ஒரு பண்பை ஒரு மனிதன் இஅ்திகாஃபின் மூலம் அடைய முடியும். அதுதான் சபர் என்பது. இஅ்திகாஃப் இருப்பதற்கு சபர் வேண்டும் கண்ணியமானவர்களே. சபர் இல்லாவிட்டால் இஅ்திகாஃப் இருக்க முடியாது. ஃபஜ்ருக்கு பின்னால் சில சகோதரர்கள் மாஷா அல்லாஹ் சூரியன் உதிக்கும் வரைக்கும் திக்ர் செய்துவிட்டு 2 ரக்காத் தொழுது விட்டு செல்வார்கள். அதற்கும் பொறுமை வேண்டும். பொறுமை இல்லை என்றால் அதை தொடர்ச்சியாக செய்ய முடியாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று இஅ்திகாஃப் இருப்பதற்கும் பொறுமை வேண்டும். அந்த பொறுமை இல்லாமல் செய்ய முடியாது. அந்த பொறுமையை இஅ்திகாஃப் தருகின்றது. நல்ல காரியத்தை செய்வதற்குரிய பொறுமை, பாவத்தை விட்டும் எம்மை தடுத்துக் கொள்வதற்குரிய பொறுமை, வாழ்க்கையிலே அல்லாஹ் ஏற்படுத்திய ஏற்பாடுகளை பொருந்திக் கொள்ளக்கூடிய அந்த பொறுமையை இந்த இஅ்திகாஃப் எமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இஅ்திகாஃப் நாம் முழுமையாக கடைசி பத்திலே இருப்பது மிகச் சிறந்ததாக இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை பின்னேரம் கண்ணியமானவர்களே, நாளை மறுநாள் பின்னேரம் மக்ரிபிலிருந்து நாம் பிறையை காணும் வரைக்கும் அல்லது ரமலானை 30ஆக பூர்த்தியாக்கும் வரைக்கும் இருப்பது மிகச் சிறந்ததாக இருக்கின்றது. அல்லது நாம் எத்தனை மணித்தியாலங்கள் ஒதுக்க முடியுமோ அத்தனை மணித்தியாலங்கள் ஒதுக்கி இஅ்திகாஃப் இருப்பதன் மூலமாகவும் இஅ்திகாஃபுடைய நன்மை எமக்கு கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, குறைந்தது நாம் மஸ்ஜிதுக்காக வேண்டி தொழுகைகளுக்காக வேண்டி வருகின்றோம். அந்த சந்தர்ப்பத்தில் கூட இஅ்திகாஃபுடைய நீயத்தை நாம் வைத்துக் கொண்டால் இஅ்திகாஃபுடைய நன்மை நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இஅ்திகாஃப் சுன்னத்தான ஒரு காரியம். ஆனால் ஒருவர் தனக்கு கட்டாயமாக்கி கொண்டால் அது கட்டாயமானதாக ஆகிவிடும். நான் இந்த வருடம் கட்டாயம் இஅ்திகாஃப் இருப்பேன் என்று ஒருவர் நேர்ச்சை வைத்து விட்டால் அந்த இஅ்திகாஃப் அவருக்கு கட்டாய கடமையாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இஅ்திகாஃப் இருப்பதற்கு உலமாக்கள் நிபந்தனைகளை சொல்லியிருக்கின்றார்கள். முஸ்லிமாக இருக்க வேண்டும், சுயாதீனமாக சிந்திக்கக்கூடியவராக இருக்க வேண்டும், பருவ வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும், பெரும் தொடக்கை விட்டும் குளிப்பு கடமையானவராக இருக்கக்கூடாது. குளிப்பு கடமையாகினால் மஸ்ஜிதில் இருக்க முடியாது. அவர் மஸ்ஜிதை விட்டும் வெளியாகி அல்லது குளித்து விட்டு மீண்டும் மஸ்ஜிதில் வந்து இருக்க வேண்டும். இதே போன்று மஸ்ஜிதிலே இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். மஸ்ஜிதில் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மிகச் சிறந்தது 3 சிறந்த மஸ்ஜிதுகள் இருக்கின்றன. முதலாவது மஸ்ஜிதுல் ஹராம் மக்காவில் இருப்பது, மஸ்ஜிதுன் நபவி, அல்லது இன்று எந்த இடத்திலே சிறார்கள் கொல்லப்படுகின்றார்களோ, கண்ணியமானவர்களே, பச்சிளம் குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்களோ, ரமலான் என்று பார்க்கப்படாமல் அவர்களது உயிர்கள் பறிபோகின்றதோ, சஹருடைய நேரத்திலே உணவில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, தாகத்துடன் கஷ்டத்துடன் இருந்து கொண்டிருக்கின்றார்களோ, எந்த கூட்டம் கரண் கூட இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்களோ, அந்த மக்கள் இருக்கக்கூடிய இடம்.
அந்த மக்கள் இருக்கக்கூடிய அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இஅ்திகாஃபின் பொழுது நாம் அதிகம் குர்ஆனை ஓத வேண்டும், அதிகம் அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும். எப்பொழுதும் நாம் அதிகமாக அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய அமல்களிலே ஈடுபட வேண்டும் என்பதை இந்த இஅ்திகாஃப் என்பது முக்கியமாக சொல்லிக்காட்டி இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாட்களிலே இஅ்திகாஃப் இருந்து அதிக நன்மைகளை அடையக்கூடிய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.